பேரன்பு கொண்ட சொந்தங்கள் யாவருக்கும் வணக்கம். இன்றைக்கி இந்த வீடியோவில் நம்ம எதை குறித்து பேச போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் கிராமப்புறங்கள்லாம் பார்த்தீங்கன்னா வண்டல் மண் அடிக்கும் பணி வந்து தற்போது வந்து நடைபெற்றுட்ருக்கு. என்ன மண் அடிக்கிறாங்க அப்படின்னு கேட்டால், அதில் மண் அடிக்க அரசே அனுமதி கொடுத்துருக்கு, அதனால் வந்து நாங்கள் மண் அடிக்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆக்சுவலி அரசே அனுமதி கொடுத்துருக்கு. நீங்களே வந்து உங்களுக்கு மண் தேவைன்னா நீங்கள் ஆன்லைனில் விண்ணப்பித்து நீங்கள் வந்து பெற்றுக்கொள்ளலாம், அனுமதி பெற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எதற்கெல்லாம் வந்து பயன்படுத்தணும் இந்த வண்டல் மண்ணை அப்படின்னு அரசே வந்து அவங்களும் விளக்கமாக வந்து சொல்லியிருக்காங்க. ஃபஸ்ட்டு இருக்க இ சேவை மையங்கள்லாம் பார்த்திங்கன்னா வெள்ளையும் சொல்லியமாக நிறைய பேர் வந்து கூட்டம் கூட்டமாக நீ குமிகிறாங்க. ஏன் அப்படின்னு கேட்டால் ஆன்லைனில் விண்ணப்பிக்க வந்திருக்காங்க அப்படின்னு. சரி, இப்போ நம்மளே ஆன்லைனில் அப்ளை பண்ண முடியாதா அப்படின்னு கேட்டிங்கன்னா தாராளமாக அப்ளை பண்ணலாம். டிஎன்இ சேவை அப்படிங்கிற வெப்சைட்டுக்கு உள்ளே போயிட்டு ஐடி ஏற்கனவே க்ரியேட் பண்ணியிருந்தால் அந்த கேடியை ஐடியை போட்டு நீங்கள் லாகின் பண்ணி உள்ளே போயிட்டீங்கன்னா ஆப்ஷன் இருக்குது, நீங்கள் அதை பயன்படுத்திக்கலாம். இல்லை ஐடி க்ரியேட் பண்ணலைன்னா நீங்களே ஒரு ஐடியை க்ரியேட் பண்ணிங்கன்னா நீங்கள் அந்த ஆப்ஷனை பயன்படுத்தி நீங்கள் போய் என்ன செய்யலாம்னா வண்டல் மண்ணுக்கு நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். அதுக்கு தேவையான ஆவணம் ஒரு ஃபோட்டோ, ஒரு ஆதார் கார்டு, அவ்வளோதான். Can number create பண்ணணும். Can number create பண்ணி நீங்கள் வந்து உங்களுடைய என்ன தேவை அந்த தேவையை வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணணும். மென்ஷன் பண்ணி இப்போ நீங்கள் வந்து புஞ்சை நிலத்துக்கு நீங்கள் மண் தேவைப்படுது அப்படின்னா அந்த புஞ்சை நிலத்தோட சர்வே நம்பர் கொடுக்கணும். அதே மாதிரி நஞ்சை நிலத்துக்கு தேவைப்படுதுன்னா நஞ்சை நிலத்தோட சர்வே நம்பர் கொடுக்கணும். இல்லை நான் ஒரு மண்பாண்ட தொழிலாளி அப்படின்னா மண்பாண்ட தொழிலாளி ஆப்ஷன் மூணு ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஒன்று விவசாயத்துக்கு பயன்படுத்துகிறீங்களா, ரெண்டாவது மண்பாண்டம் செய்ய பயன்படுத்துகிறீங்களா, மூன்றாவது அதர் சேவைகள் மொத்த வேறு எதுக்காவது நீங்கள் வந்து இந்த மண்ணை வந்து பயன்பாட்டு கேட்குறீங்களா, இந்த மூன்று தேவைகளுக்கு நீங்கள் வந்து இணையத்தில் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லிட்டாங்க. ஸோ உங்களுடைய வருவாய் கிராமம், உங்களுடைய மாவட்டம் இதெல்லாம் நீங்கள் கொடுத்து நீங்கள் வந்து சப்மிட் பண்ணிங்கன்னா அறுபது ரூபா கட்டணம் செலுத்தணும். அறுபது ரூபா கட்டணம் செலுத்திட்டீங்க அப்படின்னா சம்மந்தப்பட்ட விஓவுக்கு வந்து அந்த ரிக்வஸ்ட்டு போகும். விஓ வந்து கரெக்டு தான், இவர் அப்ளை பண்ணியிருக்கிறது சரியான பர்பஸுக்கு தான் கேட்டிருக்காரு அப்படின்னு அவர் முடிவு பண்ணார்னா வித்தின் செவன் டேஸுக்குள்ளே வந்து அவர் வந்து வட்டாட்சியருக்கு அனுப்புவார். வட்டாட்சியர் வந்து அதை பரிந்துரை செய்துட்டு உங்களுக்கு வந்து மண் அள்ளுறதுக்கு அப்ரூவல் கொடுப்பாங்க. இப்போ நீங்கள் ஒரு நஞ்சை நிலம் வந்து மண் அடிக்க போகிறீங்க அப்படின்னா அந்த நஞ்சை நிலத்துக்கு நேர்மை, அதாவது அருகாமையில் இருக்கக்கூடிய உங்களுடைய குளம், குட்டை, ஏரி, கண்மாய், ஓடை இப்படிப்பட்ட இடங்களில் படிந்திருக்கிற வண்டல் மண், அதாவது மேடான பகுதிகளில் இருக்கக்கூடிய வண்டல் மண்ணை நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு அதில் சொல்லப்பட்டிருக்கு. அதேமாதிரி நீங்கள் மண்பாண்டம் செய்யக்கூடிய தொழிலாளர்களாக இருப்பீங்க அப்படின்னா உங்கள் வீட்டிற்கு அருகாமையில் இருக்கக்கூடிய நீர்நிலைகளை நீங்கள் பயன்படுத்தி படிந்திருக்கிற, அதாவது மேடான பகுதிகளில் அந்த வண்டல் மண் படிந்திருக்கிற பகுதிகளில் நீங்கள் அங்கேருந்து நீங்கள் என்ன செய்யலாம்னா உங்களுக்கு வந்து டிராக்டர் மூலம் நீங்கள் மண்ணை அடித்து கொள்ளலாம் அப்படிங்கிற ஒரு விதிமுறையை சொல்லியிருக்காங்க. ஓகே, இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா இந்த விதிமுறை முழுசாகவே நாங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறோம் அப்படின்னு சொல்கிற உறவுகளுக்கு நம்ம தேடி பார்த்ததில் சேலம் மாவட்டம் வெளியிட வெளியிட்ட அந்த செய்தி வந்து நம்மளுக்கு கிடச்சிருக்கு. நான் அந்த செய்தியை வந்து இதில் முழுசாகவே உங்களுக்கு நான் சொல்லிடுறேன். இல்லைங்க, நான் வந்து இ சேவை மையம் போய் நான் விண்ணப்பிக்க விரும்பலை, எனக்கு மண் தேவைப்படுது, ஆனால் இ சேவை மையம் போகிறதுக்கு என்னால் முடியலை, நானே வந்து என் மண்ணுக்கு தேவைக்கு நான் அப்ளை பண்ணிக்கணும் அப்படிங்கிற உறவுகள் கண்டிப்பாக நீங்கள் வந்து தாராளமாக பயன்படுத்திக்கலாம். இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் பார்த்தீங்கன்னா நம்முடைய தோழர் அன்புக்குரிய நண்பர் திரு சிஎம்எல் ஜான்சன், திருநெல்வேலி ஜான்சன் வந்து ஒரு வீடியோ வெளியிட்டிருக்காரு. அவர் கரெக்டாக வந்து அந்த வெப்சைட்டுக்குள்ளே போயிட்டு எப்படி ஒன் ஃபைவ் ஒன்னாக நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கிறதுக்கு நீங்கள் முயற்சி பண்ணலாங்கிறத வீடியோவை வெளியிட்டிருக்காரு. அந்த வீடியோட லிங்க்கு இந்த வீடியோக்கள் டிஸ்கிரிப்ஷனில் தரேன். உறவுகள் அதை பயன்படுத்தி வெறும் அறுபது ரூபாய் நீங்கள் கட்டணம் செலுத்தி நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான தேவைகளுக்கு ஏற்ப உங்கள் பர்பஸுக்கு ஏற்ப நீங்கள் வந்து மண் அள்ளிக்க முடியும். இப்போ ஒரு ஏக்கருக்கு குறைஞ்சபட்சம் இருபத்தி ஐந்து டிராக்டர் நஞ்சை நிலத்துக்கும் முப்பது டிராக்டர் வந்து புஞ்சை நிலத்துக்கும் பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி மண்பாண்ட தொழிலாளர்கள் இருந்தீங்கன்னா இருபது டிராக்டர் வந்து நீங்கள் வந்து மண்ணை அடிச்சுக்கலாங்கிற பர்பஸ் இருக்குது. இல்லை அதர் பர்பஸ்னு ஒன்று ஆப்ஷன் ஆன்லைன்லேயே கொடுத்துருக்காங்க. அதர் பர்பஸில் எதுக்கு பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிறத வந்து நீங்கள் மென்ஷன் பண்ணி அதுக்கு தேவையான நீங்கள் அளவு கொடுத்தாங்கன்னா நீங்கள் பயன்படுத்திக்கிங்க அப்படிங்கிறதையும் நான் இந்த வீடியோவில் உங்களுக்கு சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். இப்போ விவசாய நிலத்துக்கு வந்து நீங்கள் அப்ரூவல் வாங்கிட்டு நீங்கள் வந்து வேறு வீடுகளுக்கு அதை பயன்படுத்துகிறீங்க அப்படிங்கிற போது அது வந்து கனிம வள கொள்ளை அப்படிங்கிற பேரில் வந்துடுது. இதை கண்காணிக்கக்கூடிய பொறுப்பு முழுசு யார்கிட்ட இருக்குது அப்படின்னா அந்த நபருக்கு அப்ரூவல் கொடுத்தாங்கல்ல, விஓஓ ப்ளஸ் வந்து வட்டாட்சியர் அப்ரூவல் கொடுத்தாங்கல்ல, அவங்க தான் அதுக்கு பொறுப்பேற்றுக்கணும். ஒருவேளை வந்து இப்போ இந்த பயன்பாடு நான் மண் நான் வந்து மண்பானம் செய்ய போகிறேன் அப்படிங்கிற பயன்பாட்டிற்கு அவங்க அப்ளை பண்ணிவிட்டு அந்த மண்ணை எடுத்து அவர் வந்து ஒரு மனைக்கட்டு க தூப்பதற்கோ இல்லை விவசாய நிலத்தை தூத்து வந்து வீடு கட்டுவதற்கோ இந்த மண்ணை வந்து பர்பஸாக பயன்படுத்துகிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த அப்ரூவல் கொடுத்த அதிகாரிகள் தான் அதற்கு பதில் சொல்லணும். ஸோ ஆகவே இந்த மாதிரி முறைகேடுகள் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி முறைகேடுகள் நடந்தால் சம்மந்தப்பட்ட அதிகாரிகள் அதை கவனித்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படிங்கிறதையும் சொல்லிக்க விரும்புகிறேன். ஏன் அப்படின்னா ஒரு சமூக ஆர்வலர் எங்களுக்கு ஒரு பொறுப்பு இருக்குது, நமக்கெல்லாம் ஒரு பொறுப்பு இருக்குன்னா கனிம வளம் நமக்கு முன்னாடியே வந்து சரியான பர்பஸுக்கு பயன்படுத்தினா ஓகே தான். இப்போ அரசு போட்டிருக்க இந்த விதிமுறைக்கு உட்பட்டு அதை பயன்படுத்தினா ஓகே தான். இல்லை அதை வந்து சம்பாதிக்க நோக்கத்தில் அதை வந்து தவறான நோக்கத்திற்கு பயன்படுத்தும் போது தான் இங்கே வந்து என்ன ஆகுதுன்னா கனிம வள கொள்ளை திருட்டு அப்படிங்கிற ஒன்று ஆகி போயிருது. அது நாளைக்கு நம்மளுடைய இயற்கையை நாமளே அழிக்கிறதுக்கு சமமாக மாறிவிடுகிறது. ஸோ அதற்காக தான் நம்ம சொல்லுகிறோம். இப்போ வந்து நம்ம இந்த வீடியோவில் நம்ம சேலம் மாவட்டம் என்ன சொல்லியிருக்காங்க அப்படிங்கிற முழு தகவலையும் பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
இது அறிவிப்பு பார்த்திங்கன்னா சேலம் மாவட்டம் வெளியிட்ட அறிவிப்பு. சேலம் மாவட்டத்துக்கு மட்டும்தான் இது பொருந்தும். ஆனால் இதில் சொல்லியிருக்க விதிமுறைகள் அனைத்து மாவட்டத்துக்கும் இதே மாதிரி தான் நடைமுறையில் இருக்கும். அதை வந்து நான் சொல்லிக்க விரும்புகிறேன். தமிழக அரசு என்ன சொல்லியிருந்தாங்களோ அதை மேற்கோள் காட்டி தான் இந்த அறிவிப்பை சேலம் மாவட்டம் வெளியிட்டிருக்காங்க. ஒவ்வொரு மாவட்டத்திற்கும் பார்த்திங்கன்னா இதே மாதிரி அறிவிப்பு வந்து பாஸ் ஆகிருக்கும். ஸோ எல்லாருக்கும் ஒரே கட்டுப்பாடு தான். அதனால் சேலம் மாவட்டம் என்ன சொல்லியிருக்காங்களோ அது அத்தனை மாவட்டங்களுக்கும் அதே மாதிரி தான் பொருந்தும். அதில் எந்த மாற்று கருத்தும் கிடையாது. இது என்றைக்கு செய்தி வெளியிட்டிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மூணு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் இந்த செய்தி வெளியிட்டிருக்கிறாங்க. சேலம் மாவட்டத்தில் தற்போது பார்த்திங்கன்னா நூற்றி எட்டு நீர்நிலைகள் வண்டல் மண் களிமண் எடுக்க தகுதியானவையாக கண்டறியப்பட்டு மாவட்ட அரசு இதழில் பிரசுரம் வெளியிடப்படுகிறது. மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் ரா பிருந்தாதேவி இந்த தகவலை வெளியிடுறாங்க. சேலம் மாவட்டத்தில் தற்போது நூற்றி எட்டு நீர்நிலைகள் வண்டல் மண் களிமண் எடுக்க தகுதியானவையாக கண்டறியப்பட்ட அரசிதழில் பிரசுரம் செய்யப்பட்டுள்ளது. இது குறித்து மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிருந்தாதேவி ஐஏஎஸ் அவர்கள் தெரிவித்துள்ளதாவது, ஏரி, நீர்த்தேக்கங்கள் மற்றும் கால்வாய் போன்ற நீர்நிலைகளில் படிந்துள்ள வண்டல் மண், களிமண் போன்றவற்றை அகற்றி விவசாய நிலங்களை மேம்படுத்தவும் மற்றும் மண்பாண்ட தொழிலுக்கு பயன்படுத்தி கொள்ளவும் இலவசமாக அனுமதி வழங்க ஏதுவாக தமிழ்நாடு அரசு ஆணை நிலை எண் பதினாலு இயற்கை வளங்கள் எம்எம்சி துறை நாள் பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் தமிழ்நாடு சிறு கனிம சலுகை விதிகள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பதின் விதி பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ரெண்டு ஒன்று ரெண்டு மூணு மற்றும் நாலில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்டு அரசாணை வெளியிடப்பட்டிருக்கிறது. அதனைத் தொடர்ந்து அரசு கடிதம் எண் ஐநூற்றி தொண்ணூறு எம்எம்சி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாள் பார்த்திங்கன்னா இருபத்தி அஞ்சு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் வண்டல்மண், களிமண் போன்றவற்றை வெட்டி எடுத்து செல்வது தொடர்பாக நிலையான இயக்க முறைகள் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதன் அடிப்படையில் சேலம் மாவட்டத்தில் தற்போது நூற்றி எட்டு நீர்நிலைகள் வண்டல் மண், களிமண் போன்றவற்றை வெட்டி எடுத்து விவசாய பயன்பாடு மற்றும் மண்பாண்ட தொழிலுக்கு பயன்படுத்தி கொள்ள தகுதி வாய்ந்தவைகளாக கண்டறியப்பட்டு மாவட்ட அரசுதலில் பிரசுரம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அரசாணைகளில் தெரிவித்துள்ளபடி விவசாய பயன்பாட்டிற்கு வண்டல் மண், களிமண் போன்றவற்றை இரண்டு ஆண்டுகளுக்கு ஒரு முறை ஏக்கர் ஒன்றிற்கு நஞ்சை நிலமெனில் எழுபத்தி ஐந்து கனமீட்டர், அதாவது இருபத்தி ஐந்து டிராக்டர் லோடுகள் மற்றும் புஞ்சை நிலமெனில் தொண்ணூறு கனமீட்டர், அதாவது அதாவது முப்பது டிராக்டர் டிராக்டர் லோடுகள் என்ற கணக்கி கணக்கீட்டின்படியும் மண்பாண்ட தொழிலுக்கு ஒரு நபருக்கு அறுபது கனமீட்டர், அதாவது இருபது டிராக்டர் லோடுகள் வீதமும் இலவசமாக வெட்டி எடுத்துக்கொள்ள முப்பது நாட்களுக்கு மிகாமல் சில நிபந்தனைகளுக்கு உட்பட்டு அனுமதி வழங்கப்படுகிறது. அரசின் நிலையான இயக்க முறையில் தெரிவித்துள்ளவாறு விவசாய பயன்பாடு மற்றும் மண்பாண்ட தொழிலுக்கு வண்டல், களிமண் போன்றவற்றை இலவசமாக வெட்டி எடுத்து செல்ல விருப்பமுள்ள விவசாயிகள் மற்றும் மண்பாண்ட தொழிலாளர்கள் அருகிலுள்ள இ-சேவை மையங்களில் தொடர்புடைய ஆவணங்களுடன் இணையதள வழியில் விண்ணப்பிக்க வேண்டும். இணையதள வழியில் பெறப்படும் விண்ணப்பங்கள் தொடர்புடைய வருவாய் வட்டாட்சியரால் பரிசீலிக்கப்பட்டு அதில் விவசாய பயன்பாட்டிற்கென வரப்பெற்ற விண்ணப்பமெனில் விண்ணப்பதாரர் சமர்ப்பிக்கப்பட்ட தகவல்களை வருவாய்த்துறையால் பராமரிக்கப்பட்டு வரும் இணையதள தரவுகளின் மூலம் சரிபார்க்கப்படும். மண்பாண்ட தொழிலாளர்களிடமிருந்து மண்பாண்ட தொழில் செய்ய களிமண் வேண்டி வரப்பெற்ற விண்ணப்பமெனில் விண்ணப்பதாரரின் வசிப்பிடம் மற்றும் மண்பாண்ட தொழில் குறித்த மெய்த்தன்மை போன்றவற்றை சரிபார்த்து சான்றளிக்க கிராம நிர்வாக அலுவலருக்கு மாறுதல் செய்யப்படும். அதனை கிராம நிர்வாக அலுவலர் முதலில் வருவோருக்கு முன்னுரிமை அடிப்படையில் ஏழு தினங்களுக்கு சரிபார்த்து அனுமதி அளித்தல் தொடர்பாக வட்டாட்சியருக்கு பரிந்துரைக்கப்படும். விண்ணப்பதாரர் விண்ணப்பத்தில் அளித்த விவரங்கள் திருப்தியாக இருப்பினும் விண்ணப்பம் பெறப்பட்ட தேதியிலிருந்து பத்து தினங்களுக்குள் சம்பந்தப்பட்ட ஏரி நீர்த்தேக்கத்திலிருந்து வண்டல் மண், களிமண், சாதாரண மண் போன்றவற்றை இலவசமாக அகற்ற வட்டாட்சியரால் அனுமதி வழங்கப்படும். வட்டாட்சியரால் பிறப்பிக்கப்பட்ட ஆணை கிடைத்தவுடன் பயனாளிகள் சம்பந்தப்பட்ட ஏரி நீர்த்தேக்கத்தின் பொறுப்பு அலுவலரை அணுகி அவரால் குறியீடு செய்து காட்டப்படும் பகுதி மட்டும் குறிப்பிட்ட ஆழத்தில் மிகாமல் அனுமதிக்கப்பட்ட அளவு வண்டல் மண், களிமண், சாதாரண மண் சொந்த செலவில் அகற்றி எடுத்துக்கொள்ள வேண்டும். எனவே இந்த அரிய வாய்ப்பினை விவசாய பெருமக்கள் மற்றும் மண்பாண்ட தொழிலாளர்கள் அதிக அளவில் பயன்படுத்தி தங்களது விவசாய நிலங்களை மேம்படுத்திக் கொள்ளவும், மண்பாண்ட தொழிலாளர்கள் தங்களது தொழிலை தங்குதடையின்றி சிறப்பாக செய்யவும் மாவட்ட நிர்வாகம் சார்பாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இவ்வாறு மாவட்ட ஆட்சித்தலைவர் டாக்டர் பிருந்தாதேவி அவர்கள் தெரிவித்துள்ளார்கள். இதே போல தான் அனைத்து கலெக்டர்களும் கண்டிப்பாக வந்து சுற்றறிக்கை பாஸ் பண்ணியிருப்பாங்க. தமிழக அரசு வந்து இதே ரூலை தான் சொல்லியிருப்பாங்க. ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா இலவசமாக நீங்கள் எடுத்துக்கங்க, அது பர்பஸ் தான் அதிகமாக சொல்லியிருக்காங்க. ஒன்று மண்பாண்டம், ரெண்டாவது விவசாயம். இந்த ரெண்டு நிலங்களுக்கு தான் நீங்கள் பயன்படுத்த. அதுலேயும் இப்போ ஊரக வளர்ச்சித்துறை கட்டுப்பாட்டில் இருக்குது ஒரு நீர்நிலைனா ஊரக வளர்ச்சித்துறையோட அதிகாரி வந்து இந்த இடம் மேடாக இருக்குது, அங்கனக்குள்ளே நீங்கள் வந்து எட்டிக்கிங்க அப்படின்னு அனுமதி கொடுத்தா நீங்கள் வெட்டிக்கலாம். அதே போல் பார்த்தீங்கன்னா இப்போ வந்து பிடபிள்யூடி கண்ட்ரோலில் ஒரு நீர்நிலை இருக்குது அப்படின்னா பிடபிள்யூடி அதிகாரி வந்து அங்கே இருக்கக்கூடிய ஏஇ வந்து இந்த இடம் மேடாக இருக்குது, இந்த இடத்துல நீங்கள் எடுத்துக்கங்க அப்படின்னு அனுமதி கொடுத்ததுக்கப்புறம் தான் நீங்கள் எடுத்துக்க முடியும். உங்கள் இஷ்டத்துக்கு நீங்கள் உங்களுக்கு த தகுந்த இடத்த வந்து நீங்கள் செலக்ட் பண்ணி நீங்கள் அள்ளிட முடியாது அப்படிங்கிறதையும் தெளிவுபடுத்திருக்காங்க. ரெண்டாவது, தற்போது பார்த்திங்கன்னா கிராமப்புறங்களில் எழுப்படுகிற மிகப்பெரிய குற்றச்சாட்டு என்னென்னா, ஒரு லோடு கிட்டத்தட்ட பார்த்திங்கன்னா ஆயிரம் ரூபா வரைக்கும் விற்கப்படுகிறதா சொல்லப்படுகிறது. இதில் வந்து பார்த்திங்கன்னா விவசாய நிலங்களுக்குன்னு எடுக்கிறாங்க, மண்பாண்டம் செய்யறதுக்குன்னு எடுக்கிறாங்க, எடுத்து அதை வேறு பயன்பாட்டுக்கு பயன்படுத்தி பணம் சம்பாதிக்கிற ஒரு கூட்டமும் பெருகி இருக்குது அப்படிங்கிற குற்றச்சாட்டும் எழுப்பப்பட்டிருக்கு. இது தொடர்பாக பார்த்திங்கன்னா சம்மந்தப்பட்ட விஓ அப்ரூவல் கொடுத்த விஓ மற்றும் வந்து வருவாய் வட்டாட்சியர் கண்காணிக்கும்படியும் தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதில் சொல்லியிருக்காங்க, மண்பாண்ட அனுமதினா உரிய சான்று பெறுங்க, ரெண்டாவது அவங்க தொழில் செய்கிறாங்களான்னு நீங்கள் பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் அப்ரூவல் பண்ணுங்கன்னு இருக்காங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா விவசாயம் பண்ணுறாங்கன்னா அந்த விவசாய நிலத்தோட சான்று இணைய வழியில் இருக்கான்னு சரி பார்த்துட்டு அப்புறம் அப்ரூவல் கொடுங்கன்னு சொல்கிறாங்க. ஸோ இந்த ரெண்டு விதிமுறையும் தாண்டி வந்து அப்ரூவல் கொடுத்து மண்ணை அள்ளுறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அது குற்றம் அப்படிங்கிறதுக்கு நம்ம எடுத்துக்கொள்ள முடியும். ஸோ இந்த தகவல் உங்கள் எல்லாருக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு தான் நினைக்கிறேன். பிடிஎஃப் வேணால் நம்ம வீடியோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், உறவுகள் எடுத்து பயன்படுத்திக் கொள்ளுங்கள். மீண்டும் நல்ல தகவலோடு உங்களை வேறு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி.